வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஐம்பெரும் விழா நிகழ்வு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 1/12/2024 காலை 9 மணியிலிருந்து 1 மணி வரை நம்ம திட்டமிட்டிருக்கிறோம் ஐம்பெரும் விழாவாக. முதல்ல வந்து மரம் நடு விழா, அதுக்கப்புறம் அருள் தொண்டர் பாராட்டு விழா, அதை தொடர்ந்து மண்ணின் மைந்தர்களுக்கான பாராட்டு விழா, 4ஆம் ஆண்டு துவக்க விழா, மேலும் அன்னதான விழா என்று நம்ம தொடர்ந்து 5 விழாக்களை நம்ம சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். மரம் நடு விழா ரொம்ப கிராண்டாக கொண்டாட இருக்கிறோம், அன்னதான விழா எல்லாமே. அதனால நீங்கள் அன்பர்கள் எல்லாருமே இந்த அழைப்பை நேரடி அழைப்பாக எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம மலையப்பாளையம் ஆனந்த யோக நிலையத்தில் நடக்கிற மிகப்பெரிய நிகழ்ச்சி இது. அதனால இறை சாதனை மார்க்க குடும்ப அன்பர்கள் எல்லோருமே இந்த அழைப்பை மறுபடியும் சொல்ற நேரடி அழைப்பாக எடுத்துக்கொண்டு நீங்க உங்க குடும்பம் சகிதமாக எல்லோரும் நிச்சயமா அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து உங்களோட வாழ்த்துக்களை, உங்களோட ஆசீர்வாதங்களை நிச்சயமா கொடுங்க. இது இன்னும் உலகம் முழுக்க பரவணும். இந்த நிகழ்ச்சி நேரடியாகவும் நடக்குது, யூடியூப்லேயும் நம்ம வந்து லைவ் கொடுக்குறோம். ஏன்னா வெகு தொலைவில் இருக்கிற அன்பர்களுக்காக, நம்ம குடும்ப அன்பர்களுக்காக, வெளிநாடுகள்லாம் இருக்காங்க, அதனால யூடியூப்லேயே லைவ் கொடுக்குறோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா அவங்களும் உள்ள வர்றப்ப அவங்க லைஃப்லேயும் ஒரு பெரிய மாற்றங்கள் நிச்சயமா நடக்கும். அதுக்கு நாம் ஒரு கருவியாக இருக்கலாம். சரிங்களா? வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 1/12/2024 காலை 9 மணியிலிருந்து 1 மணி வரை இறை சாதனை மார்க்கத்தின் ஐம்பெரும் விழா நிகழ்வு சிறப்பாக மலையப்பாளையம் கிராமத்தில் ஆனந்த யோக நிலையத்தில் நடைபெற இருக்கிறது. நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இதை பற்றி சொல்லுங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைங்க, ரெகுலராக வைங்க, ஒரு 2 நாள் எல்லாத்துக்கும் இதை பற்றி சொல்லுங்க. நிச்சயமா நம்ம எல்லாரும் சந்திப்போம். சிறப்பான ஒரு நிகழ்ச்சியா நம்ம இதை கொண்டாடலாம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க.